Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவுக்கு செம்ம பதிலடி கொடுக்குறாங்க நம்ம பாரதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறாங்க, தடுத்து நிப்பாட்டுறாங்க. கொஞ்சம் வழியை விடுறீங்களா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கே பாரதி இப்போ இவ்வளோ தூரம் அவசரமாக போகிற, அதான் வீட்டில் ஆதியும் கிடையாதுல்ல அப்படின்னோடனே, எதுக்கு தேவையில்லாமல் வம்புழுக்கிறீங்க, ஆமாம் உனக்கு வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, ஆதி வந்து உனக்காக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கான், நீ என்னடானா அவங்க அம்மாவையே வந்து வீட்டை விட்டு வெளில போக சொல்கிற அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்தி வச்சுருக்க, நீங்கள்லாம் என்னை பற்றி பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படின்னு சொல்கிறப்ப, மரியாதையாக நீங்கள் போங்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு இது வந்து என் அக்கா பையனோட வீடு, அதனால் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ வேணும்னா கிளம்பி வெளியில் போ அப்படின்னு சொல்கிறப்ப, இதையே ஆதி இருக்கிறப்ப முடிஞ்சால் சொல்லி பாருங்கள், அப்போ தெரியும் யார் இங்கேருந்து போவா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து அந்த இடத்துல செம கோவத்தோட பேசுகிறாங்க. என்ன பாரதி குரலெல்லாம் ஒசந்து பேசுகிற அப்படின்னோன்னா, ஆமாம் நீங்கள் மட்டும் சொத்துக்காக வந்து உங்கள் அக்கா கிட்ட வந்து சண்டை போடலையா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் நாங்கள் சண்டை போடுவோம், நாளை பின்ன சேர்ந்துப்போம், அதை விட்டுட்டு உன்ன மாதிரி வந்து ஆதிக்கூடயே இருந்துக்கிட்டு ஏமாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப, யார் யாரை ஏமாத்துறான்னு வந்து ஆதிக்கு நல்லாவே தெரியும். பாரதி கடவுளை வேண்டிக்க, எங்கள் அக்கா வந்து நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரணும்னு, இல்லைன்னு வச்சுக்க ஏன் அவங்க அம்மா மட்டும் கிடைக்கலன்னா ஆதிக்குள்ளே ஒருத்தன் வில்லன் இருக்கான், அவன் வெளியில் வந்தான்னு வச்சுக்க, நீ ஆதியோட கோவத்தை பார்த்தது இல்லைல்ல, கூடி சீக்கிரம் பார்ப்ப, அதை வந்து அவன் சொல்லுவான் உன்னை, நீ வா அவன் வாழ்க்கையில் வேணாம் நீ வெளியில் போன்னு துரத்தி அடிக்கிற காலம் ரொம்ப தூரம் இல்லை, கூடி சீக்கிரம் நீ அனுபவிப்ப, யார் யா அனுபவிப்பாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதியை நே வந்து அறிவும் நேருக்கு நேர் பார்த்துட்டு முறைச்சிட்டு போகிறதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.